திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேலனை சேவலன பாடும் பணியே பணியாய் உடும்
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
பாடும் பணியானை
அருணகிரிநாதர் அருளிச் செய்த அந்தகன் வரும்தினம், திருச்செந்தூர் தல திருப்புகழ். அந்த பார்ப்போம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இதுக்கான சந்தம் பார்ப்போம். தந்தன தனந்தனன் தனதனத் தந்தன தனந்தனன் தனதனத் தந்தன தனந்தனன் தனதனத் தனதானா. இப்போ நம்ம பாடலை பாடிட்டு சொல் விளக்கத்தை பார்ப்போம். அந்தகன் வருந்தினம் பிறகிட சந்ததமும் வந்து கண்டு அறிவையர்க்கு அன்புரு சங்கதம் தவிர முக்குணமால அந்தி பகலென்றிரண்டையும் ஒழித்து இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து அம்புய பதங்களின் பெருமையை கவி பாடி செந்திலை உணர்ந்து உணர்ந்து உணர்வுற கந்தனை அறிந்து அறிந்து அறிவினால் சென்று செருகும் தடந்தெளிதர தனியாத சிந்தையும் அவிழ்ந்து அவிழ்ந்து உரையொழித்து என் செயல் அழிந்தழிந்து அழிய மெய்ச்சிந்தை வர என்று நின் தரிசனப்படுவேனோ. கொந்தவிழ் சரண் சரண் சரணென கும்பிடு புரந்தரன் பதி பெற குஞ்சரி குயம் புயம் பெற அரக்கரும் மால குன்றிடிய அம்பொன்னின் திருவரை கிங்கினி கிங்கினி கிணின் கிணின் கிணினென குண்டலம் அசைந்திலம் குழைகளி பிரபை வீச தந்தன தனந்தனம் தனவென செஞ்சிறு சதங்கை கொஞ்சிட மணி தண்டைகள் கலின் கலின் கலினென திருவான சங்கரி மனம் குழைந்துரு முத்தந்தர வரும் செழுந்தளர் நடை சந்ததி சகந்தொழும் சரவண பெருமாளே. முத்தந்தர வரும் செழுந்தளர் நடை சந்ததி சகந்தொழும் சரவண பெருமாளே. அந்தகன் வருந்தினம் பிறகிட சந்ததமும் வந்து கண்டு அறிவையர்க்கு அன்புருகு சங்கதம் தவிர முக்குணமால அந்தி பகலென்றிரண்டையும் ஒழித்து இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து அம்புய பதங்களின் பெருமையை கவி பாடி செந்திலை உணர்ந்து உணர்ந்து உணர்வுற கந்தனை அறிந்து அறிந்து அறிவினில் சென்று செருகும் தடம் தெளிதர தணியாத சிந்தையும் அவிழ்ந்து அவிழ்ந்து ஊரையொழித்து என் செயல் அழிந்தழிய மெய் சிந்தை வர என்று தெரிசனப்படுவேனோ. கொந்தவி சரண் சரண் சரணென கும்பிடு புரந்தரன் பதிபெற ஜரி குயம்புயம் பெற அரக்கருமால குன்றிடிய அம்போனின் திருவரை கிண்கிணி கிணின் கிணின் கிணினென குண்டலம் அசைந்திலம் குழைகளின் பிரபை வீச தந்தன தனந்தனம் தனவன செஞ்சிறு சதங்கை கொஞ்சிட மணி தண்டைகள் கலின்களின் கலினென திருவான சங்கரி மனங்குழைந்துருக முத்தந்தர வருஞ்செழும் தளர்நடை சந்ததி சகந்தொழும் சரவண பெருமாளே. சகந்தொழும் சரவண பெருமாளே. இதற்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். அந்தகன் வருந்தினம் பாடலுடைய சொல் விளக்கம் அருணகிரிநாதர் அருளி செய்தது. யமன் வருகின்ற தினமானது பின் தள்ளி போக எப்போதும் வருவதும் போவதும் காண்பதுமாய் பெண்களிடம் அன்பு காட்டி உருகக்கூடிய தொடர்பு விட்டு நீங்க சத்துவம் ராஜதம் தாமதம் என்ற மூன்று குணங்களும் அழிந்து
என்று மூன்று குணங்களையும் அழிந்து
இரவு ஆன்மா செயலற்று கிடக்கும் நிலை, பகல் ஆன்மா உழலும் நிலை என்னும் இரண்டு நிலைகளையும் ஒழித்து ஐம்பொறிகளால் வரும் துன்பங்களை அறுத்து தாமரை போன்ற உன் திருவடிகளின் பெருமையை கவி பாடி திருச்செந்தூரை கருதி உணர்ந்து ஞானம் பிறக்க கந்த கடவுளாம் உன்னை அறிந்து அறிந்து அந்த அறிவின் வழியே சென்று நுழைந்து முடிகின்ற இடம் தெளிவு பெற அடங்காத மனமும் நெகிழ்ந்து நெகிழ்ந்து பேச்சும் நின்று எனது செயலும் அடியோடு அற்றுப்போக உண்மையான அறிவு வர எப்பொழுதும் உன்னை காணும் பாக்கியத்தை யான் பெறுவேனோ.
நிலையில் உடலும் நிலை ஒழித்து போன்ற உன் திருவடிகளின் பெருமையை கவிபாடி கருதி உணர்ந்து ஞானம் பிறக்க அற்றுப்போய் அற்றுப்போக வர எப்பொழுது உன்னை காணும் பாக்கியம் பாக்கியத்தை யான் பெறுவேனோ?
மலர் கொத்துகள் கிடக்கும் பாதங்களே சரணம் சரணம் என்று கும்பிட்ட இந்திரன் தனது ஊராகிய அமராவதியை மீண்டும் பெற யானை வளர்த்த மகள் தேவயானையின் உன் திருப்புயங்களை பெற அரக்கர்கள் யாவரும் மாண்டழிய கிரௌஞ்ச மலை பொடிபட்டு விழ அழகிய பொன்னால் ஆன அரைஞான் கிங்கினி கிணின் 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 என்று ஒலிக்க குண்டலங்கள் அசைந்து சிறிய காதணிகள் ஒளி வீச தந்தன தனந்தன தன என்ற ஓசையோடு செவ்விய சிறு சதங்கைகள் சிற்றொலி செய்திட மணித்தண்டைகள் கலின் கலின் கலின்
சரணம் சரணம். மீண்டும் பெற யானை வளர்த்த தேவையான நான் கிண்ணினை கிணி கிணின் கிணின் என்று ஒலிக்க அசைந்த சிறிய காதணிகளை ஒளி என்று ஓசையோடு சதங்கைகள் சுற்றொலி செய்திட தண்டைகள் கலின் கலின் என்று என்று சப்திக்க
என்று சப்திக்க அழகிய சங் சங்கரி மனம் குழைந்து உருகி நிற்க முத்தம் தர வரும் செழுவிய தளர் நடை பிள்ளையே இந்த வையமெல்லாம் தொழும் சரவண பெருமாளே.
ஒதுங்கி நிற்கும் எழுதிய தளர்நடை பிள்ளையே இவையெல்லாம் மையமெல்லாம் தொழும் சரவணனே.
எவ்வளோ அருமையான குழந்த முருகர் அப்படியே ஏ அரைஞான் கயிற்றில் அந்த சலங்கைகள் கலீர் கலீர்னு அப்படியே ஒலிக்க, அவருடைய தண்டைகள் ஒலிக்க, அப்படி ஓடி வந்து அம்மாவை அரவணைச்சு முத்தம் கொடுக்க வராராம்.
குழந்தை முருகர் வரைக்கிறாங்க. தண்டை கலீர் கலீர் என்று
அப்படி இருக்கிற அவர் அழகான கிரௌஞ்ச மலையை பொடிபட்டு விழறது மூலமாக நம்மளுடைய தடைகள்லாம் விலகும். இந்த பாடலை படிக்க படிக்க நமக்கு ஏற்பட்ட தடைகள் விலகும். முக்கியமானது யானை வளர்த்த தேவ யானையின் மகள் அந்த அம்மா அவருடைய தோளை தழுவுறதுனால கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கல்யாணம் ஆகும்.
யானையை அதுக்கு கல்யாணம்
மலர் கொத்துகள் கிடக்கும் பாதங்களே சரணம்னு முருகப்பெருமானுடைய திருவடியை சரணடைஞ்ச தேவ தேவேந்திரனுடைய அமராவதி பட்டணத்தை அவனை மறுபடியும் குடியேற்றினார்.
திருவருள் பட்டணத்தை
யாருக்கெல்லாம் சொந்த வீடு கிடைக்கலன்னு போராட்டமாக இருக்கிறீங்களோ அவங்களோட தடை விலகி சீக்கிரமாக சொந்த வீடு அமையும்.
முடியலையோ வீடு கட்டணும்,
அந்த பதவி போன பதவியும் கிடைக்கும்.
கிடைக்கும்.
த இந்திரன் தனது ஊராகிய அமராவதியை மீண்டும் பெற, அதாவது இந்த ஊரை விட்டுட்டு நம்ம எங்கேயோ பிழைக்கும் தொழிலுக்கு போயிருப்போம், மறுபடியும் நம்மளுடைய சொந்த ஊருக்கே நம்ம வந்து இருக்கக்கூடிய அமைப்பு நம்மளுக்கு கிடைக்கும்.
வேலை கிடைக்கும், வேலை ஆமாம்.
சொந்த ஊர்லேயே
அடங்காத மனமும் நெகிழ்ந்து நெகிழ்ந்து பேச்சும் நின்று எனது செயலும் அடியோடு அற்றுப்போக. நம்மளுடைய கடைசி காலகட்டத்தில் எப்படியெல்லாம் இருக்குமோ அந்த நேரத்தில் முருகப்பெருமானுடைய திருவருள் பெறணும்னு அழகாக சொல்கிறாரு.
பெருமானுடைய திருவடியை திரு திருவடியே சரணம் சரணம்.
அவருடைய திருவடி கிடைக்கணும்னு.
மலர் கொத்து கிடைக்கும் பார்.
நம்ம இரவில் தூங்கும்போது நம்மளுடைய மூச்சு எப்படியெல்லாம் இருக்குது, அதனுடைய நம்மளுடைய குணங்கள் சத்துவம், ராஜதம், தாமதம் என்ற மூன்று குணங்களும் அழிந்து இரவு ஆன்மா செயலற்று கிடக்கும் நிலை, பகல் ஆன்மா உழலும் நிலை.
தாமதம் ஐந்து
நைட்டில் நல்லா தூங்குகிறோம், பகலில் வேலை செய்கிறோம் என்னும் இந்த இரண்டு நிலையும் நிலைகளையும் ஒழித்து ஐம்பொறிகளால் வரும் துன்பங்களை, இந்த எல்லாம் பஞ்சபூத சக்தியாலையும் வர்ற அந்த தொல்லையெல்லாம் ஒழிஞ்சு, ஒன்று காற்று அதிகமாகிடுச்சுன்னா நம்மளுக்கு வாயு கோளாறு வந்துடுச்சுன்னு, அக்னி அதிகமாகிடுச்சுன்னா வயிறில் உஷ்ணவலி வந்துடும்.
ஒழித்து ஒழித்து வயிற்று வயிற்று
இதனால் ஒவ்வொன்றும் ஜலதோஷம், தண்ணி நிறை நிறைவாயிடுச்சுன்னா ஜலதோஷம் வந்துடும். இப்படி ஐம்பொறிகளால் நான் படுற அவஸ்தையெல்லாம் இல்லாமல் முருகப்பெருமானே உன்னுடைய திருவடி நிழலை எனக்கு தா.
மூக்கு
யமன் வருகின்ற தினமானது பின் தள்ளி போக, இப்போ இல்லைப்பா உனக்கு, நீ அப்புறம்தான் வரணும், நான் வந்து கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னுட்டு முருகப்பெருமான் வந்து சொல்லணும்னு அருமையான பாடலை கொடுத்துருக்காரு.
தள்ளி போகிறது எல்லாம் நீக்கணும்.
இதுக்கு அழகான சொல் விளக்கத்தையும் பார்த்தோம். இப்போ நம்ம மறுபடியும் பாடுவோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாட்டெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் நல்ல படித்து சங்கீத பயிற்சி எடுத்தவங்க பாடக்கூடியது. என்ன ஒன்றும் தெரியாது, என்ன திருப்புகழ் பாடுன்றாரு. எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமான் தான் எனக்கு.
திருவருள்
திருச்சிற்றம்பலம். தந்தன எப்பயுமே ஒரு சொற்பொழிவில் கேட்டிருக்கேன், நாம் படித்ததை நாமளே வச்சுக்கூடாது. எப்பயுமே நான் அப்படி தான் நினைப்பேன். இதை நான் சொற்பொழிவுலையும் கேட்டபோது எனக்கு இன்னும் சந்தோஷமாயிடுச்சு. நான் சின்ன வயசுலேருந்தே ஊரில் இருக்கிற பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு வச்சுக்கின்னு அவங்கள டீச் பண்ணுவேன். அவங்களுக்கு எல்லாம் அகரம் இதுவெல்லாம் சொல்லிக் கொடுப்பேன். அடிப்படை என்னவோ காங்காச்சா ஆ இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பேன். அடிப்படை ஏபிசிடி அதெல்லாம் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்பேன். இதே தான் எனக்கு வேலை. எங்கே இருக்கிற குட்டிங்களையும் கூட்டம் அந்த வீட்டில் வச்சுக்கின்னு எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுத்துக்கின்னு இருப்பேன். அந்த மாதிரி நாம் படித்ததை நாமளே வச்சுக்கூடாது. அதை சொல்லும்போது தான் நமக்கு இன்னும் இன்னும் அறிவும் ஞானமும் பெருகும். அதை விட சொல்கிறவங்கள விட கேட்குறவங்களுக்கு அதிகமான புண்ணியம் பாருங்க. அந்த மாதிரி நான் படித்ததை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு சொல்கிறேன். அதை சொல்லாமல் நான் போயிட்டேன்னா ராட்சசனாக பிறந்து தலைகீழாக தொங்கி கிடக்கணுமா? தேவையா இது நம்மளுக்கு? படித்ததை யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அந்த மாதிரி நான் அடைஞ்ச சந்தோஷத்தை திருப்புகழால் நான் பெற்ற அனுபவங்களை உங்களாண்ட பகிர்ந்துக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அந்தகன் வருந்தினம் பிறகிட சந்தமும் வந்து கண்டறிவையர் கண்புரு குசங்கதன் தவி தவிர முக்குணமால.
அந்தகன் வருந்தினம் பிறகிட சந்தமும் வந்து கண்டறிவையர் கண்புற குசங்கதம் தவிர முக்குணமால அந்தி பகலென்றிரண்டையும் மொழித்தி திந்திரிய சஞ்சலம் கலையறு தம்புய பதங்களின் பெருமையை கவி பாடி செந்திலை உணர்ந்துணர்ந்துணர்வுற கந்தனை அறிந்தறிந்தறிவினில் சென்று செருங்கும் தடந்தெளிதர தனியாத சிந்தையும் அவிழ்ந்த விழ்ந்துரை மொழி துறையொழி தென் செயலழிந்தழிய தழியமை சிந்தை வர என்று நின்றெரிசனை படுவேனோ. கொந்தவிழ் சரண் சரண் சரணென கும்பிடு புரந்தரன் பதி பெற குஞ்சரி குயம்புயம் பெற அரக்கருமால குன்றிடிய அம்போனின் திருவரை கிண்கிணி கிணி கிணின் கிணியன குண்டலம் அசைந்திலம் குழைகளிர் பிரபை வீச தந்தனந்தனந்தனம் தனவென செஞ்சிறு சதங்கை கொஞ்சிட மணி தண்டைகள் கலின் கலின் கலினென திருவான சங்கரி மனங்குழைந்துருக முத்தந்தர வரும் செழுந்தளர் நடை சந்ததி சகந்தொழும் சரவண பெருமாளே சந்ததி சகந்தொழும் சரவண பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.